நவகிரகங்களில் முதன்மையானதாக கருதப்படுவது சூரிய பகவான். அவருக்கென்று தமிழ்நாட்டில் கோவில் உள்ளது. அந்த கோவில் எங்கு உள்ளது என்பதையும் கோவிலின் சிறப்புகள் குறித்தும் இந்த செய்தி தொகுப்பில் காணலாம். உலக இயக்கத்திற்கு காரணமான சூரியனை வழிபடும் முறைக்கு சௌமாரம் என்று பெயர். சூரியன் ஒரு ராசியில் இருந்து மற்றொரு ராசியில் தனது பயணத்தை துவக்குவதையே தமிழ் மாத பிறப்பு என்கிறோம். சூரியனை வழிபடும் விரதங்களில் முக்கியமானது ரத சப்தமி. இதை சூரிய ஜெயந்தி என்றும் அழைக்கிறோம். சூரிய பகவானின் பெருமைகளை போற்றும் வகையில் தமிழ்நாட்டில் தஞ்சாவூர் மாவட்ட சூரிய பகவானுக்கு கோவில் கட்டப்பட்டுள்ளது. திருமங்கலக்குடியில் அமைந்துள்ள இந்த கோவிலில் வீற்றிருக்கும் மூலவர் சிவசூரியன் என்று அழைக்கப்படுகிறார். மேலும் இத்தலம் சூரிய பரிகார தலமாக விளங்குவதால் அவரது பெயரால் சூரியனார் கோவில் என்றே அழைக்கப்படுகிறது. இந்த தலத்தின் வரலாற்றை சற்று உற்று நோக்குவோம். கொடுமையான தொழுநோயால் பாதிக்கப்பட்ட காலவ முனிவர் தனது நோய் குணமடைய வேண்டி நவகிரகங்களை நோக்கி தவம் செய்துள்ளார். காலவ முனிவரின் தவத்தால் மகிழ்ச்சியடைந்த நவகிரகங்கள் அவரது நோய் தீர வரம் அளித்தன. இதனால் கோபமடைந்த படைக்கும் கடவுளான பிரம்மா, கால சுழற்சியின் அடிப்படையில் ஒவ்வொருவரின் நன்மை தீமைகளை வழங்கும் அதிகாரம் மட்டுமே உங்களுக்கு உண்டு என்று கூறினார். வரம் தரும் அதிகாரம் நவகிரகங்களுக்கு கிடையாது என்றும், வரம் தரும் அளவுக்கு நீங்கள் சென்றுவிட்டதால் பூலோகத்தில் தொழுநோயால் கஷ்டப்படுவீர்கள் எனவும் சாபமிட்டார். அதன்படி பூலோகத்தில் வெள்ளை எருக்கு வனத்திற்கு வந்து சிவபெருமானை நோக்கி அவர்கள் கடும் தவம் இருந்தனர். அப்போது அவர்கள் முன்பு தோன்றிய சிவபெருமான், இத்தலம் உங்களுடைய தலமாக விளங்கும் என்றும், உங்களை வழிபடும் பக்தர்களுக்கு நீங்கள் அருள் செய்து அவர்களின் தோஷங்களை போக்க வேண்டும் எனவும் வரமளித்ததாக ஐதீகம். நவகிரக தலங்களிலேயே அனைத்து நவகிரகங்களுக்கும் தனித்தனி சன்னதி உள்ள ஒரே கோவில் சூரியனார் கோவில் மட்டும்தான். அதேபோன்று நவகிரக தலங்களில் சிவனின் பெயரில் அல்லாமல் சூரியனின் பெயராலேயே அழைக்கப்படும் ஒரே கோயில் என்ற பெருமையும் சூரியனார் கோவிலுக்கு உள்ளது. இங்குள்ள நவகிரகங்களை வாகனங்கள் இல்லாமல் காண முடியும். திராவிட கட்டடக்கலை முறையில் அமைக்கப்பட்டுள்ள இக்கோவில் குலோத்துங்க சோழனால் கட்டப்பட்டது என்றும், பிறகு ஆட்சிக்கு வந்த விஜயநகர மன்னர்களால் இக்கோவில் விரிவுபடுத்தப்பட்டது என்றும் சொல்லப்படுகிறது.
5 நிலை ராஜகோபுரங்களை கொண்டு அமைக்கப்பட்டுள்ள இக்கோவிலின் கருவறையில் தனது 2 மனைவிகளுடன் சூரிய பகவான் நின்றபடி திருமண கோலத்தில் காட்சி தருகின்றார். சூரியனார் சன்னதியில் இருந்து நேராக சென்றால் விஸ்வநாதர், விசாலாட்சி, நடராஜர், சிவகாமி, விநாயகர், முருகன் ஆகியோர்களின் சன்னதிகள் அமைந்துள்ளன. புதன், சனி, குரு, ராகு, கேது, செவ்வாய், சுக்கிரன், சந்திரன் ஆகிய 8 கிரகங்களின் சன்னதிகளும் சூரியனாரின் சன்னதியை பார்ப்பது போல அமைக்கப்பட்டுள்ளது. இக்கோவிலில் மற்றொரு முக்கியமான சன்னதியாக கருதப்படுவது கோள்வினை தீர்த்த விநாயகர் சன்னதி. நவகிரகங்களால் ஏற்படும் கெடு பலன்களை தீர்த்து நன்மைகளை வழங்கக்கூடியவராக இவர் பார்க்கப்படுகிறார். இந்த கோவிலில் பக்தர்கள் தங்களின் தோஷங்கள் விலக்க வஸ்திரம், தானியங்கள், நகைகள், மலர்கள் ஆகியவற்றை காணிக்கையாக செலுத்துகின்றனர். விளக்கேற்றி வழிபடுவது பொதுவான பிரார்த்தனையாக உள்ளது. சோமவார, சுக்கிரவார பூஜைகள், பிரதோஷம், அமாவாசை, கிருத்திகை, பௌர்ணமி, சதுர்த்தி ஆகிய நாட்களில் இங்கு விசேஷ பூஜைகள் நடத்தப்படுகிறது. தை மாதத்தில் ரதசப்தமி 10 நாட்கள் விழாவாக வெகு சிறப்பாக கொண்டாடப்படுகிறது.